ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, என் பிள்ளை என்ற பெருமையை நீ பெற்றுவிட்டாய். மனதளவில் கூட நீ யாருக்கும் எந்த துரோகம் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய். உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களை கூட நீ மனசார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட கோபப்படுவதில்லை. கைவிட்டு சென்றவர்களுக்கு கூட நீ சாபம் விட்டதில்லை. என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்றுதான் இந்த பாபாவிடம் கலங்குகிறாய். அவர்களுக்கு நான் பாடம் புகட்டி விடுவேன். தங்கமே, உன் நல்ல மனதிற்காகத்தான் உன்னை என் பிள்ளையாக வளர்த்து கொண்டேன். இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். நல்லதை நடத்தி காண்பிப்பேன். வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பம் உன்னை துரத்தி கொண்டு வருகிறது. கஷ்டம் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவமானம் உன்னை வேறு திசையில் ஆட வைத்துக் கொண்டிருக்கிறது. உன்னை நிழல் போல தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலம் ஆகிவிடும். பயப்படாதே. அவமானம் இருக்காது, துன்பம் இருக்காது, கஷ்டம் இருக்காது, துயரம் இருக்காது, பிரச்சனை இருக்காது, எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ அழகாக வாழப்போகிறாய். நீ எத்தனை விஷயங்களை எல்லாம் யார் யாருக்கெல்லாம் விட்டு கொடுத்தாய் என்று எனக்கு தெரியும். போராடி போராடி ஓயவில்லை, மேலோங்கி நிற்கிறாய். அதுதான் உண்மை. உன் மன தைரியம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். உன்னை அம்பு போன்று காய் காயப்படுத்தினாலும் எழுந்து நின்று நீ வெற்றிக்கு போராடுகிறாய். உன் குணம் எங்கே, அவர்கள் குணம் எங்கே? உன்னை வளரக்கூடாது, உன்னை வளரவிடக்கூடாது என்று உன்னை சுற்றி நின்று வளைத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் தூசி மாதிரி நீ தட்டி கொண்டு உன் போராட்ட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வருகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. அதனால் மனதளவில் இப்போது நொறுங்கி போய் உள்ளாய். கவலைப்படாதே, நிச்சயம் உனக்கான விடிவு காலம் வந்துவிட்டது. உன்னுடைய இன்றைய கவலை நாளைய மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ சந்திக்கும் தொடர் இன்பங்களும் பெருகப் போகிறது. நீ சந்திக்கப் போகும் இன்பங்கள் தான் அதிகமாகப் போகிறது. இப்போது நீ சந்திக்கும் துன்பங்கள் விலகிவிடும். அனைத்தையும் சமாளிக்கும் பக்குவத்தை நான் உனக்கு தந்துவிட்டேன். என்னை நம்பு தங்கமே. ஓம் சாய்ராம்.